வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்புங்க. வீட்டு வந்து அடிப்படை வாஸ்து. ஒரு வீட்டுக்கு அடிப்படையாக என்னென்ன வாஸ்து இருக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம். நிறைய கூப்பிட்டு சார் எங்களுக்கு இப்படி இருக்குதுங்க, வாசல் இங்கே இருக்குதுங்க, அப்படி இப்படின்னு கூப்பிட்டு நம்மளுக்கு ஃபோனில் சொல்லிடுறாங்க. அப்புறம் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கதவு இருக்குது, இந்த மாதிரி ஜன்னல் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாலாம் வாஸ்து அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாக ஃபுல்லாலாம் சொல்ல முடியாதுங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையாக ஒரு வீட்டுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா மதில் சுவர் வேணுங்க, ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்தது வீட்டுக்கு மதில் மதில் சுவர் தனியாக இருக்க வேண்டும், வீடு தனியாக இருக்க வேண்டும். வீட்டுக்கு மதில் சுவரை தொட்டு இருக்கக்கூடாது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மேற்கில் மதில் சுவரே இருக்காது, ஒரு பக்கம் பார்த்தா தெற்கில் மதில் சுவரே இருக்காது, மூணு பக்கம் இருக்கும். அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா தெற்குலையும் மேற்குலையும் மதில் சுவர் இருக்காது, ரெண்டு பக்கம் ஒட்டி கட்டியிருப்பாங்க. வடக்குலையும் கிழக்குலையும் மட்டும் மதில் சுவர் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் கிழக்கு பார்த்த வீட்டில் கிழக்கில் மட்டும் மதில் சுவர் இருக்கும், மூணு பக்கம் ஒட்டி கட்டியிருப்பாங்க. அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா நாலு பக்கமுமே ஒட்டி தான் கட்டியிருப்பாங்க, இடம் கம்மியாக இருக்கும், நாலு பக்கம் ஒட்டி கட்டிடுவாங்க. ரோடு பேஸ்லேயும் ரோட்டில் இருக்கிற இடத்த சேர்த்து கட்டிக்குவாங்க. இந்த மாதிரி வீடுகளும் இருக்கிறது. ஆனால் பலன்கள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அடிப்படை வாஸ்து முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா அது அதற்கு தகுந்த மாதிரி அது அதற்கு பலன் கிடைக்கும். பலன்கள்ங்கிறது வந்துங்க சுபிட்சம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக மதில் சுவர் வேண்டும். மதில் சுவர் என்பது ஒரு நாட்டின் மிலிட்ரி போன்றது ஒரு வீட்டுக்கு. ஆகவே மதில் சுவர் கண்டிப்பாக அமைத்து வீடு கட்டுவதே சால சிறந்த முறை. அடுத்தது ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ஏதோ ஒரு பக்கம் மட்டும் நம்ம ஒட்டிட்டோம், மூணு பக்கம் கட்டிட்டோம் அப்படின்னாலும் பிரச்சனை வருங்க. மேற்கில் வந்து இப்போது காம்பவுண்ட் சுவர் இல்லைங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க காம்பவுண்ட் சுவர் போடலை, இவங்க மூணு மாடி கட்டிட்டாங்க, பின்னாடி இருக்கிறவங்க தண்ணி தொட்டி போடுவாங்க, செப்டி டேங்க் போடுவாங்க, போர்வெல் போடுவாங்க. இதனால் அந்த வீட்டினுடைய தோஷங்கள் ஏற்பட்டு அந்த வீடு ஃபெயிலியர் ஆகுதுங்க. ஒரு பெரிய வீடே நம்மளாம் நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்குறோம். நிறைய பேர் வந்துங்க சேல்ஸ் பண்ணிவிட்டு வேறு பக்கம் கூட போய் கட்ட சொல்லிக்கிறோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வீட்டை மேலேருந்து மூணு மாடி இடிக்க முடியாது, பின்னாடி சைடு கட்ட முடியாது, பின்னாடி சைடு ரெண்டு அடி இடம் வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழலையில என்ன பண்ணோம்னா மாற்றி விட்டுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வந்து தொழிலிலிருந்து இழந்து கீழே வந்தவங்களையெல்லாம் பார்த்துருக்குறோம். நிறைய பேர் சொல்லி செஞ்சவங்க நல்லபடியாக வந்தவங்களையும் பார்த்துருக்குறோம். காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதற்கு காரணம் அடிப்படை வாஸ்து சரியாக இருந்தால்தான் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு வாஸ்து பஞ்சபூதங்களுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவே மனிதனுடைய ஆதாரமான வெற்றியாகும். நன்றி, வாழ்க வளமுடன்.